தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும். இது மேலும் வலுவடைந்து நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும். இது மேலும் வலுவடைந்து நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும். இது மேலும் வலுவடைந்து நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும். இது மேலும் வலுவடைந்து நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும். இது மேலும் வலுவடைந்து நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கணிப்பு.